நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 22.7.2024 28.7.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இந்த மூன்றத்தையும் பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம், அதாவது 22ஆம் தேதி ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கார். அதிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலும் போகிறார். ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது, பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில். அதனால் மகரம், கும்பம், மீனம், மேஷம் 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 22ஆம் தேதி ஸ்ரவண விரதம் வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானது. அதாவது அந்த காலகட்டத்தில் எதுவும், அதாவது உபவாசம் இருக்கிறது விசேஷம், எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது விசேஷம். அன்றைக்கி வந்து சொஜ்ஜி சாப்பிட்றா. நார்மலி வந்து வயசானவா, அதாவது உடல் நலம் கருதி அவங்க வந்து சொஜ்ஜி இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடுவா. காரம், உப்பு புளிப்பு இது சேர்த்துக்கிறது இல்லை. இது வந்து வைணவர்களுக்கு ஒரு மிகவும் விசேஷமான நாள் ஸ்ரவண விரதம். திருவோணம் அப்படின்றது வந்து 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திருன்ற அடைமொழி உண்டு. ஒன்று திரு ஆதிரை, இன்னொன்று திரு ஓணம். திரு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். திருவோணம் வந்து பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 23ஆம் தேதி ஸ்ரீ காஞ்சி காமகோடிபுரம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது 23/7/2024 அன்னைக்கு. 24ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னும் போது பௌர்ணமியிலேருந்து தேய்பிறை சதுர்த்தி, சங்கடங்களை ஹரன வதைக்கக்கூடிய சதுர்த்தி. எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தரம் சுற்றி வாங்கும், 9 தோப்புக்கரணம் போடுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். விநாயகர் பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். 24ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. 26ஆம் தேதி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம்னா ஒரு திதியோ நட்சத்திரமோ யோகமோ, 3 திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றதை வந்து அவமாகம்னு சொல்கிறோம். இது வந்து விசேஷங்கள் பண்ணக்கூடிய நாள் கிடையாது. அதாவது பொதுவாகவே இது ஆடி மாதம்ன்றதுனால வீட்டு விசேஷங்கள் அதுவாக இருக்காது. இருந்தாலும் விசேஷங்கள் எடுத்து பண்ணுறது நல்லதில்லை. இந்த அவமாகம் இந்த இன்றைக்கி பார்த்தாலேயானால் பஞ்சமி, சஷ்டி, சப்தமி 3 திதிகள் வருது. பஞ்சமி திதி 19 வினாழிகைகள் இருக்குது. சஷ்டி திதி வந்து பார்த்தோன்னா ஒரு 56, 57 நாழிகை இருக்குது. அதாவது இந்த இன்றைக்கி நாள் பிறந்ததுலேருந்து 25, 6ஆம் தேதி நாள் பிறந்ததுலேருந்து சூரிய உதயமானதுலேருந்து 19 வினாழிகை பஞ்சமி திதியும், அதிலிருந்து 56, 55 நாழி, 56 நாழிகை வந்து சஷ்டி திதியும், அதற்கு பிறகு சப்தமி திதியும், அதாவது அடுத்த நாள் காலத்தில் பார்த்தோம்னா சப்தமி திதி உதிச்சிரும். 3 திதிகள் வந்ததாக கணக்கு வரும் இந்த நாளில். ஏன்னா நம்மளுக்கு வந்து தமிழில் பார்த்தாலேயானால் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்தை வந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதன் மூலியமாக அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம். அதை தவிர வந்து எந்த விசேஷங்களும் செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. சரி, 27ஆம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்னு சொல்லக்கூடியது. அதாவது வருஷத்துக்கே 8 நாள் தான் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்த தோஷங்களும் கிடையாது. அதாவது திதி, வாரம், நட்சத்திரம், அதாவது அஷ்டமி நவமி திதின்றது, வாரம்னு சொல்லக்கூடியது செவ்வாய் வெள்ளி, அந்த செவ்வாய் சனி, இந்த மாதிரியான நாட்களும் சரி, நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் பெண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை, ஆண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே வேண்டாம். இது வந்து ராகு காலம், யமகண்டம் இதெல்லாமும் பார்க்க வேண்டாம். அதனால் எல்லா வித நிர்தோஷங்கள் உண்டான நாள். அதாவது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலகட்டம்னு சொல்லக்கூடிய 6:52லேருந்து 8:22 வரலும் உண்டான நேரத்தில் வந்து வாஸ்து பூஜை போடுறது மிகவும் ஏற்றம். கடக்கால் பூஜை, கடக்கால் நோண்டுறது, கடக்கால் பூஜை போடுறது, புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது, அதுவும் வந்து லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது. அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறது அன்றைக்கி, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இதில் வந்து இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் டைமை வந்து 5ஆக பிரிச்சிருக்கா. ஒன்று, வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய முகம் கழுவக்கூடிய நேரம், அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு வந்து சாமிக்கு பண்ணக்கூடிய பூஜை நேரம் ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அவர் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் அது வந்து ஒரு 18, போஜனம் செய்யும் நேரம் ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலமிடும் நேரம் ஒரு 18 நிமிஷம். ஸோ இந்த தாம்பூலமிடும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமான கடைசி 36 நிமிஷம், அதாவது 8:22 மைனஸ் ஒரு 36 நிமிஷம், அந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. அந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம்.
சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டம். அதாவது 8ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம். அதனால் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த வாரம் வந்து சந்திராஷ்டம காலம் வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 குடம் தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா சதுர்த்தி வேறு வருது. அதனால் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். இந்த சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுக்கு என்னுடைய அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும் என்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்னுடைய கீழே என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை என்ன அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி. அதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து பாதங்கள் மாறி இருக்கும், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கும். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது. அதனால் அதை முதல்ல பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் தரேன். ஒரு 2-3 டேஸில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து உங்களுடைய கோச்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 22/7/2024 28/7/2024 வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று சுக்கிர பகவான் இருக்கிறது ஆட்சி பெற்று இருக்கிறதுக்கு சமம். இதன் மூலியமாக அதாவது தனகாரகனும் சரி, தனஸ்தான அதிபதியான சுக்கிரனும் வந்து திக்பலம் பெற்றிருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 7க்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். மனைவியின் மூலியமாக, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால எல்லா விதத்தினுடைய தடைகளிலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு தடைகளை தாண்டி வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வக்கரகதியில் இருக்கார். 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மூத்த சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த வெளிநாட்டு தொடர்புகள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்புலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரிய பகவான், புத பகவான், சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்குது. சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 10ஆம் இடத்தில் 22ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி மத்தியானம் ஒரு 12:45 மணி வரலும் இருக்கார். அந்த 12:45 மணிலும் சம சப்தமத்தில் சூரியனுடைய பார்வையில் சூரியனுக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பௌர்ணமி யோகம்னு சொல்லக்கூடியது. பௌர்ணமி, பிரதமை, துதியை இதெல்லாம் வந்து பௌர்ணமி யோகத்தையே குறிக்கும். ஏன்னா 180 பாகையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இதை தவிர உங்களுடைய வீட்டுக்குன்னு நிறைய செலவு பண்ணுவீங்க. குடும்பத்திற்குன்னு வந்து குடும்பத்தில் வந்து அலங்கார பொருட்கள் வாங்குறதுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி இந்த வாஸ்து பூஜையின் போது வீடு கட்டக்கூடிய பூஜையும் சேர்த்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. சனி பகவான் வக்கரகதியில் இருந்தால் புனர்ப்பு யோகம் அமையிறது. இது 23ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 25ஆம் தேதி மாலை ஒரு 5:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுகாதிபதியே வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களும் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய ஏற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராகுவோட சம்பந்தம் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது 25ஆம் தேதி மாலை ஒரு 5:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி மாலை ஒரு 8, 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய, அதாவது ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மேஷராசிக்காரர்கள் அதுவும் வந்து மருத்துவ தொழில் பண்ணுறவங்க, மருத்துவ உபகரணங்கள் தொழில், டாக்டராக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ரத்த சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இந்த மேஷராசிக்காரர்கள் வந்து இந்த சமையல் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம். அதை தவிர இந்த IAS, IPS officers இந்த மாதிரியான யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார். அதாவது 27ஆம் தேதியிலிருந்து கார்த்தால, அதாவது 27ஆம் தேதி மாலை ஒரு 5:30 மணியிலிருந்து 29ஆம் தேதி மாலை ஒரு 8:30 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் தேடித்தரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம். ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10, 11, 12 அதை தவிர ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர ஒரு சிவப்பு கலர் வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. அந்த முருகன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், இல்லைன்னா வடபழனி முருகன் கோயில் பக்கத்தில் போயிட்டு வந்த இலையானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான ஏற்றங்களும் வந்தே தீரும்.